உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சிலைய பார்த்து நீங்க வேண்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, அது எல்கேஜி. அதே பக்திய உள்ளுக்குள்ள கடவுள பார்த்தாச்சுன்னா, அது பிஹெச்டி. ஆன்மாவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு.
இந்த கலியுகத்துல முருகரை மட்டும் தான் நான் வணங்குனா அவர் மட்டும் தான் எனக்கு நன்மை செய்வாரா? அப்ப மத்த கடவுள்கிட்ட நான் வேண்டுனா நன்மை செய்ய மாட்டாங்களா?
சமயபுரத்துலயும் கூட்டம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி திருவண்ணாமலையிலயும் கூட்டம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி முருகனை வந்து இப்ப தூக்கி கொண்டாடுற நிலை இருக்கு. என்னதான் விடாம ஏதோ ஒரு கடவுளை பத்தி பேசினாலும் அதுக்கு வியூஸ் போல. ஆனா முருகனை பத்தி பேசினா எனக்காக போதானா கிடையாது. ஏன் முருகருக்காக தான் போறது.
ஸோ ஏன் இவ்வளோ ட்ரெண்டிங்ல அவர் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல முருகர் யாருன்னே தெரியாம பேசிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனையே. கலியுகத்துல முருகன் தான் கடவுள்ன்னு சொல்ல காரணம் என்னன்னா, ஸோ முருகன் என்பது ஃபார்ம் இல்ல. கடவுள் என்பது ஃபார்ம் இல்ல. உருவம் என்பது கிடையாது. சிவனுக்கே உருவம் இல்ல. அப்ப நீங்க முருகனையே நீங்க உருவத்த வச்சு வச்சு தேடிட்டு இருக்கீங்க. அது தவறு.
இப்போ ஏன் அதிகமாக ட்ரெண்ட் ஆகுதுன்னா, ஒருத்தர் ஏதாவது ஒரு இப்போ யூடியூப் சேனல் ஏதாவது ஒன்று பேசிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக அது அவ்வளோதான் ஃபேமஸ். இப்போ ஃபஸ்ட்லாம் திருவண்ணாமலைக்கு அவ்வளோ கூட்டம் இல்லை சித்ரா பௌர்ணமிக்கு. இப்போ போனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லும்போது அங்கே போனால் ஒரு விஷயம் கிடைச்சிராதா, இங்கே போனால் ஒரு விஷயம் கிடைச்சிராதான்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் போக ஆரம்பிக்கும் போது அது ட்ரெண்டிங்கில் போக ஆரம்பிச்சிருது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்மீகம் ரீதியா நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஆனால் ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் நம்ம தீர்க்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய விதமான நமக்கு விஷயங்கள் வந்து ஆன்மீக ரீதியா தகவல்களை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி நம்ம ஜென்ரலாக தினமும் சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய பிரபலங்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியாக நிறைய சொற்பொழிவுகளும் நம்ம பேசி கேட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கோம். ஸோ இப்போ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி மூலியமா தீர்வு காண போறோம். முதல்ல அனைவரையும் வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் மேம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
உன்னோட மனசை எப்படி கட்டுப்படுத்துறேங்கிற ஒரு விஷயம் யாருக்குமே இன்ன வரைக்கும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா இன்னும் நம்மளுடைய வாழ்நாள்ல நம்ம மனசோட சந்தோஷத்தை தேடிதான் ஒவ்வொரு நாளும் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அது எப்பதான் நமக்கு கிடைக்கும்?
ஆமா. இப்போ நீங்க எல்கேஜி எத்தன வருஷம் படிப்பீங்க?
ஒரு வருஷம்.
1 வருஷம் படிப்பீங்க. அதுதான் வந்து சிலை வழிபாடோட கோவிலுக்குள்ள போய் நான் வேண்டுறது. எல்கேஜி 1 வருஷம் படிச்சுட்டு, நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஹெல்ப் பண்றீங்க. உங்களுடைய ஜூனியர் கிட்ட ஹெல்ப் பண்றீங்க. கண்டிப்பா நீ பிஹெச்டி பண்ணுன்னு சொல்லுவீங்களா? இல்ல எல்கேஜியோட நின்னுடுன்னு சொல்லுவீங்களா?
அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை படிக்கணும்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா நீ +2 படி, டிகிரி படி, பிஹெச்டி படி, நீ நல்லா இருந்தேன்னு சொல்லுவோம். இது உயர்றதா இல்லைன்னா அங்கேயே நிக்க வைக்கிறதா?
உயர்றது.
உயர்றது. அப்போ பக்தி என்பது வெளியே சிலையை பார்த்து நீங்க வேண்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது எல்கேஜி. அதே பக்தியை உள்ளுக்குள்ள கடவுளை பார்த்தாச்சுன்னா அது பிஹெச்டி. அதனால அப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ 80 வயசா இருந்தாக்கா அவன் கோவில போயிருக்க கூடாது, கடவுளை உணர்ந்திருக்கணும் அப்படின்னு நீங்க வயசுக்கு கணக்கு பண்றீங்க. வயசு கிடையாது, ஆன்மாவுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. அந்த ஆன்மாவுடைய மெச்சூரிட்டி ஒரு ஜென்மத்துல வருதுன்றதில்ல, பல ஜென்மமாகவே அது மெச்சூரிட்டி ஆயிட்டே ஆயிட்டே இருக்கும். அப்போ நம்ம சிலை வழிபாடோட இருந்துட்டே இருந்தாக்கா நம்ம எல்கேஜியில் இருக்கும்னு அர்த்தம், உண்மையிலே கடவுளை வணங்கலைன்னு அர்த்தம். அதனால போக போக கண்டிப்பாக இந்த விஷயம் குறையணும். எது வெளியே கடவுளை தேடுறதை குறையணும், உண்மையிலே எனக்குள்ள தேடுறதை வரணும். அதுதான் உண்மை, அதுதான் ஜெயிக்கும் கூட ஃபியூச்சர்ல. நீங்க கேட்ட மாதிரி அப்போ மனசு தானே உண்மை. இப்போ இவர் சொன்னார் நம்ம வெளியே டூருக்கு போகிறோம், அப்போ அதுக்கு பதிலாக இங்கிருந்தால் நம்மளுக்கு அந்த அனுபவம் கிடைக்குமான்னு கேட்டால், ஒரு விஷயம் என்னன்னா நம்மளுடைய மனசு நல்லா இருக்கு அப்படின்னா எங்கே வேணாலும் இருக்க முடியும். அப்போது நீங்கள் கேட்டது மன கண்ட்ரோலில் கேட்குறீங்க. மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை. மனசை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா மனசு திருப்பி ரிவர்ஸ் அடிச்சிடும். ரிவர்ஸ் அடித்து நமக்கே நம்மளை நம்ம டார்ச்சர் பண்ணிக்கிற அளவுக்கு, சூசைட் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிடும். அப்போ என்ன அர்த்தம்னா, மனசுக்கிட்ட நம்ம எப்பவுமே ரிவர்ஸாக நடந்துக்கவே கூடாது, கண்ட்ரோல் பண்ணவே கூடாது. என்னைய நான் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. முதல்ல மனசை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். அப்போ என்னுடைய மனசு என்பது எப்போ நிதானமாகும், எப்போ சாந்தமாகும் அப்படின்னா, என்னை நான் உணரும் போது தான் ஆகுமே தவிர, மற்றபடி வெளியே போய் எதையாச்சும் வேண்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு யாராச்சும் சொல்றதை செஞ்சுக்கிட்டு பரிகாரன்ற பேர்ல எதையாச்சும் செஞ்சுக்கிட்டு இருந்தா மனசாந்தி எல்லாம் வரவே வராது. ஏன்னா மனசு என்பது உள்ள இருக்கு. அப்போ வெளியே போய் நம்ம ஏதாச்சும் பண்ணால் எப்படி கிடைக்கும்? அப்போ என்னுடைய மனசை சாந்தமாகணும்னா நான் முதல்ல ஒழுக்கத்துல இருக்கணும், நான் நல்ல வாழ்க்கையை வாழணும், நான் வாழ்றது ஒழுக்கமா இருக்கணும், நான் பேசுறது நல்லா இருக்கணும், நான் நல்ல மனிதனா இருந்தாதான் என்னுடைய மனசு நல்லா இருக்கும். அதுதான் உண்மையே தவிர மற்றபடி வெளியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே. சார், இப்போ ரீசெண்டாக நான் நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கேன், நான் வீடியோவிலேயும் நிறைய பார்க்குறேன். இந்த கலியுக கடவுள் முருகர். ஸோ இந்த ஒரு வேர்டை நான் ரெகுலராக கேட்டுட்ருக்கேன். இன்டர்வியூலையும் சரி, நம்ம சோஷியல் மீடியாலையும் சரி. இந்த ஒரு வீடியோ எனக்கு நான் அடிக்கடி கேட்குறேன். அந்த வீடியோ தான் அதிகமாக ட்ரெண்ட் ஆகுது. வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணவங்க வந்து முருகா முருகாவே எனக்கு துணை அப்படின்னு சொல்லி நிறைய பேசுகிறாங்க. சிவனுடைய மறு அவதாரம் தான் முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இந்துக்கள் கடவுள்களில் வந்து முருகர் மட்டுமா இருக்காரு, சிவன் மட்டுமா இருக்காரு, பெருமாள் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, பார்வதி இருக்காங்க, அம்மன் இருக்காங்க, மாரியம்மன், முத்துமாரியம்மன், காளி தேவி அப்படி வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் நாங்க வணங்கக்கூடாதா? கலியுக தெய்வம் முருகர் மட்டும் அப்படின்னா, நான் இந்த கலியுகத்துல முருகரை மட்டும் தான் நான் வணங்கினா அவர் மட்டும் தான் எனக்கு நன்மை செய்வாரா? அப்ப மத்த கடவுள்கிட்ட நான் வேண்டுனா நன்மை செய்ய மாட்டாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளயும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட கடவுள்களை வந்து வணங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் நமக்கு செய்யறதா அவங்களும் நினைச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது உண்மையா கூட இருக்கலாம், இல்ல அவங்களுடைய மன திருப்திக்காக கூட இருக்கலாம். ஸோ இப்போ கலியுக கடவுள் முருகர் அப்படின்னா அப்ப நான் மத்த கடவுளெல்லாம் நான் கும்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு தோணுது. உண்மைதானா?
சமயபுரத்துலயும் கூட்டம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி திருவண்ணாமலையிலயும் கூட்டம் இருக்கு, வேளாங்கண்ணி அம்மன் கோயிலையும் கூட்டம் இருக்கு.
ம்.
எல்லா இடத்துலயும் இப்ப பாத்தீங்கன்னா பால திரிபுர சுந்தரின்னு நெமிலி போனாலும் ரொம்பவே கூட்டம் இருக்கு. பக்தர்கள் பரவலாதான் இருக்காங்க, எப்பவும் மாதிரி பக்தி இருக்கு. திருப்பதிலையும் கூட்டம், ஸ்ரீரங்கத்திலையும் கூட்டம். எல்லா கடவுளையுமே போற்றுவதுதான் நம்முடைய ஒரு பாரம்பரியம். அப்படிதான் நம்ம வந்திருக்கோம். இன்னும் அழகு என்னன்னா நமக்கு குடும்பம் மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்பானா சிவபெருமான், அம்மானா பார்வதி, கூட பிறந்த சகோதரர்கள் இவர்கள்னு குடும்ப அமைப்பாவே நமக்கு காமிச்சாச்சு.
ம்.
இன்னிய வரை இது பண்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி முருகனை வந்து இப்ப தூக்கி கொண்டாடுற நிலை இருக்கு. என்னுடைய குருநாதர் வந்து ஒண்ணு சொல்வார், பருத்தியூரார் அவரு, திரு சந்தானராமன் அவர் சொல்வார், எந்தெந்த சக்தி எந்தெந்த சமயத்துக்கு தேவையோ அதுதான் வெளியில வரும்.
ம்.
நான் ட்ரெண்டாக்கினாலும் இப்ப நான் என்னதான் விடாம ஏதோ ஒரு கடவுளை பத்தி பேசினாலும் அதுக்கு வியூஸ் போகல. ஆனா முருகனை பத்தி பேசினா எனக்காக போதானா கிடையாது, ஏன் முருகருக்காக தான் போறது.
ம்.
இதுக்கு நான் ரொம்ப ரொம்ப என்னுடைய முன்னோர்கள் போன பாதையை தான் நான் நம்புறேன். வியாசர் நமக்கான மகாபாரத இதிகாசங்களை கொடுத்தவர்.
ம்.
அவர் தான் மகாஸ்காந்தத்தையும் எழுதுறார். அவர் தன்னுடைய மகாஸ்காந்தத்துல சொல்றார், மகாபாரதத்தை எழுதும் பொழுது கிருஷ்ணர் தான் கலியுக கடவுள்னு சொல்லியிருக்கலாமே, அவரே பாகவதம் வேற எழுதுறாரு.
ம்.
ஏன்னா கிருஷ்ணரை நான் நிறைய யூஸ் பண்ணல, துரியோதனன் பாண்டவர்களை பத்தியே எழுதிட்டேன்னு அந்த கிருஷ்ணரை நான் அனுபவிக்கலையேன்னு பாகவதம்னு கிருஷ்ணரை கொஞ்சி கொஞ்சி எழுதுறார்.
ம்.
முடிவுல கலியுகத்திற்கு கண்ணன்னு முடிச்சிருக்கலாம், அங்கெல்லாம் அவர் அதெல்லாம் எழுதல. ஆனா மகாஸ்காந்தம்னு கந்தனை பற்றி எழுதுற அந்த புராணத்துல கலியுகத்திற்கு கந்தன்னு எழுதுறார்.
ம். ம்.
அவர் முருக பக்தர்னா ஆமாப்பா அவர் அப்படிதானே சொல்வார்னு சொல்லிடலாம். திருமாலையும் எழுதினவர் முருகரை பத்தி எழுதும் போது இதை மட்டும் சொல்றாருன்னா சான்றோர்கள் வாக்க நான் ரொம்ப ரொம்ப நம்புறேன்.
ஓகே.
நான் இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்பொழுது சொன்னதுதான், இங்க இருந்து நான் எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரிஞ்சா கேட்பேன். மேடம் நீங்க இப்படியே போயிடுங்கன்னா நான் போவேன். எனக்கு தெரியாது யாரையா கேட்குறீங்களான்னா நீங்க சொல்லிடுவீங்க. எனக்கு முன்னோர்கள் இந்த வழியா போய் புண்ணியம் நல்லா வாழ்ந்திருக்காங்க, அப்ப அதே வழியில நான் போறேனே. முருகனை வணங்குறது ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையா இல்லை.
ம்.
அருணகிரியாரை வழிபாடு பண்ணிட்டோம்னா முருகருக்கே எல்லாருமே ரிலேட் பண்ணிட்டார்.
ம்.
ஐயா சொன்ன மாதிரி ஒரு சமயம் சைவ வைணவ ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. ஆனா புரட்சியா அருணகிரியார் மட்டும்தான் ராமரையும் கூப்பிடுவார், கிருஷ்ணரையும் கூப்பிடுவார், எல்லாத்தையும் முருகன் வந்து உனக்கு மருமகனேன்னு முடிக்கக்கூடிய ஒரு புரட்சி பண்ணது அவர்தான். எல்லாருமே எனக்கு முருகனுக்கு லிங்க் ஆறாங்க. நான் ஒரு வள்ளினா என் கணவனுக்கு வாக்கப்பட்டா என் கணவன் இல்லத்தில் இருக்கிற எல்லாரையுமே எனக்கு பிடிக்கணும்னு கிடையாது, ஆனா விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்.
அது மாதிரி எல்லாரையுமே எனக்கு அக்செப்ட் பண்ற அந்த ஒரு பக்தி வந்துடுச்சு. அதனால எனக்கு திருமாலும் வேணும், அம்பாலும் வேணும், சிவபெருமானும் வேணும். ஆனா வியாசர் சொன்ன வாக்கு பொய்க்காது. ஏன்னா வள்ளல் சுவாமிகள் ஒரு தடவை சொல்றார் கந்த சுவாமியை வேண்டும் போது, தருமமிகு சென்னைன்னு, வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு இன்னும் இருக்கா? சில பேருடைய வார்த்தைக்கு வந்து ரொம்ப நாள் ஆனாலும் அதற்கான பவர் அப்படின்றது கண்டிப்பாவே இருக்கும். அப்படி வியாசர் சொன்னது கலியுகத்துல கந்தன் தான்ப்பா, அவனை விட பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அதனாலதான் போகர் கலியுக மக்களை காப்பாத்த ஏதாவது ஒரு மருந்து கொடுக்கணுமே, சிவலிங்கத்தை வடிச்சிருக்கலாமே, மலைக்கு வாங்க உங்களுக்குள்ள இருக்கிற கடவுளை காமிக்கிறேன்னு சொல்லலாமே.
ம்.
எல்லாருக்கும் மேல்நிலை போக முடியல. அப்ப முதல்ல ஒரு சின்ன அளவு ஒரு தடியாது தேவைப்படுதுல்ல, விழறவனுக்கு தடியை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி பண்ணி நடக்க வைக்கிறேன், அந்த தடியாது கொடுக்குறேன்.
ம்.
அதுக்கான ஒரே தீர்வு பழனி முருகன்னு முருகனை வடிவமைச்சார்.
ம்.
ஏன்னா சித்தர்னா சிவன், ஆனா இவர் யாரை வடிவமைச்சார்? பழனி முருகன். அப்ப ஞானியர்களும் சித்தர்களும் ஒரு காலத்துல கணிச்சிட்டாங்க, இப்ப இருக்கக்கூடிய விஷயத்துக்கு முருகன்ற பவர் நமக்கு தேவை.
ஓகே. ம்.
அப்ப அதை நம்பிடலாமே, அவன் கிட்ட சரணடையலாம், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல இந்த ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம YouTubeல என்னதான் நம்ம வீடியோ போட்டாலும், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலும், இந்த ட்ரெண்டிங் ஹேஷ்டேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பயுமே எல்லாத்துலயும் இருந்துட்டே தான் இருக்கு. அதே ரீதியா ஆன்மீக ரீதியாவும் பார்த்தீங்க அப்படின்னா, ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல இருக்கிறவரு இப்போ முருகர் தான். அவர் தான் வந்து ட்ரெண்டிங்ல இருந்துகிட்டே இருக்கிறாரு. ஸோ ஏன் இவ்ளோ ட்ரெண்டிங்ல அவர் இருந்துகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா சொல்லிடுங்க நீங்களே.
முதல்ல முருகர் யாருன்னே தெரியாம பேசிட்டு இருக்கோம். அதுதான் பிரச்சனையே. Very sad. See, Murugan யாருன்றது பொதுவான பிலாசபி என்ன? சிவனுடைய சன். இப்போ சிவன் என்ன, முருகன் என்ன அப்படின்னா தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்கணும். இப்போ நீங்கள் யாருன்னு நான் உங்களை கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் பேர் சொல்லுவீங்க, நீங்கள் எங்கேருந்து பிறந்தேன்னு சொல்லுவீங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுவீங்க.
ம்.
உண்மையிலேயே நீங்கள் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
அதுதாங்க தேடிட்டு.
தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ள என்ன அறிவு இருக்கோ அதுதானே பதிலாக வரும். ஆச்சா, நமக்குள்ள என்ன அறிவு இருக்கோ அதுதான் பதிலாக வரும். அப்போ கலியுகத்துல முருகன் தான் கடவுள்னு சொல்ல காரணம் என்னன்னா, அதாவது மூட நம்பிக்கைகளை நம்ம நம்பாம என்னை நான் நம்பி இருந்தால் அதுக்கு பேர் அறிவு. அந்த அறிவு தான் முருகன். அதுக்கு பேரு தான் வந்து கான்சியஸ்ன்றது இங்கிலீஷ்ல. அப்போ அறிவு எனக்குள்ள எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்டா குறைவு தான்.
ஞானிகள், சித்தர்கள், மகா முனிவர்கள்னு சொல்றோமா, நம்மள அவங்கள கம்பேர் பண்ணா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு அறிவு அதிகம். அந்த அறிவு என்பது தான் அவங்களுக்கு அதிகமானது பிறகு தான் அந்த ஞானம் கிடைச்சதுன்னு சொல்றோம். அந்த ஞானத்தை புரிய வைக்கணும்னா எப்படி புரிய வைக்க முடியும் மக்களுக்கு? இதுதான்ப்பா ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க முடியுமா உடனே? முடியாது. அதனாலதான் முருகன் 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 சொல்லி பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. முருகன் அப்படின்னாலே அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு எப்ப நமக்குள்ள அதிகரிக்குதோ அன்னைக்கு தான் இந்த கலியுகம் கழியும், கழிஞ்சு போகும், அழிஞ்சு போயிடும். அப்ப அறிவு எப்படி அதிகரிக்கும்? ஒரே வழி மட்டும்தான், வேற ஒண்ணுமே இல்லை. எனக்குள்ள என்னுடைய அறிவு வளர்க்கணும்னா நான் மௌனத்தை கடைபிடிக்கணும், தியானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா அறிவு என்பது நீங்க எனக்கு கொடுக்க முடியாது, நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது, கடவுளா கொடுத்தாதான் உண்டு. அப்போ என்னுடைய அகங்காரத்தை அடக்கி நான் வாயை மூடிட்டு தியானத்தோட இருந்தா மட்டும்தான் கடவுளா பார்த்து இவ ஒழுக்கமானவன் அப்படின்னு சொல்லி அறிவை கொடுப்பாங்க. அதுதான் ஞானம், அதுதான் முருகன். அப்போ பல சித்தர்கள் வந்து முருகன் முருகன் தான் வந்து கலியுகத்தை காப்பாத்தி அடுத்த விஷயத்துக்கு போவாங்கன்னு சொல்ல காரணம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் யாருன்றத தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்ப அறிவு என்பது என்னவா இருக்கும்? வளர்ந்துருக்கா குறைஞ்சிருக்கா? வளர்ந்துருக்கு. அப்ப அறிவோடைய வளர்ச்சி தான் கலியுகத்தோடைய டெஸ்ட்ராய்.
ஓகே.
அப்ப எல்லாருக்குள்ளுமே அந்த அறிவு வளரும் போது எல்லாமே முடிஞ்சிரும். அடுத்த யுகம் தொடக்கம், அதுக்கு பேரு தான் சத்தியுகம்.
ஓகே. அதுக்கு சித்தர்கள் வந்து அதுக்கு அறிவுன்னோ இல்ல ஞானம்ங்கிறதோ பேர் வச்சிருக்கலாமே.
அதுக்காக
முருகன் தானே பேர் வச்சிருக்காங்க.
இப்போ முருகன் சொன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்போ நீங்க ஃபார்மா பார்த்துன்னு இருக்கீங்க ஒண்ணுமே, அதுதான் பிரச்சனையே. எல்லாருமே அதுக்கு ஒரு ஃபார்மை கொடுத்து பார்க்குறோம். அதனாலதான் அந்த வேலை பத்தி சொன்னது. ஸோ முருகன் என்பது ஃபார்ம் இல்லை, கடவுள் என்பது ஃபார்ம் இல்லை, உருவம் என்பது கிடையாது. சிவனுக்கே உருவம் இல்லை. அப்ப நீங்க முருகனையே நீங்க உருவத்தை வச்சு வச்சு தேடிட்டு இருக்கீங்க, அது தவறு. நீங்க உருவத்தையே பார்த்துட்டு இருக்கிறது என்பது கீழ்ப்படி, அது எல்கேஜி மாதிரி. ஆனா எனக்குள்ள நான் பார்க்குற கடவுள் உருவமே இல்லாதது. உருவம் இல்லாத ஒரு விஷயம் இங்கதான் இருக்குன்னு சொல்ல முடியுமா? எல்லா இடத்துலயுமே இருக்கிறது தான் கடவுள். அப்போ எல்லா இடத்துலயுமே இருக்குன்னா உருவம் இல்லாதது, பர்டிகுலரான ஒரு நேம் இல்லாதது தான் கடவுள். நேமை கொடுத்தா கடவுள் சின்னதாயிடுச்சா இல்லையா? இதுதான்ப்பா உன்னோட நேம்னு நம்ம கடவுளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ அசிங்கம் அது. அப்போ ஒரு நேம் நீங்க சொல்றீங்க, முருகன் ஒரு நேம் சொல்றீங்க, இல்லைன்னா நீங்க வேற ஏதாச்சும் ஒரு பெருமாள்னு சொல்றீங்க, ஏதோ ஒரு நேம் சொல்றீங்க. அந்த நேமுக்கு நீங்க தானே வேல்யூ கொடுக்குறீங்க. அப்போ உண்மையிலே என்ன அர்த்தம்? நான் தான் அதுக்கு ஒரு ஃபார்மை கொடுத்து அதுக்கு ஒரு பேரை கொடுத்து நான் ரூபத்தை கொடுத்துன்னு இருக்கேன். உண்மையிலேயே கடவுளுக்கு ரூபம் இல்லை, பேர் இல்லை. அப்போ உருவம் கிடையாது, எந்த நேம்லெஸ்ஸான ஒரு விஷயம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்கிற ஒரு விஷயம் அது. ஸோ நம்ம அப்படிதான் நமக்குள்ள டிராவல் பண்ணி கடவுளை பார்க்கணுமே தவிர, உருவ வழிபாடோடு இருந்தா நம்ம எல்லாருமே குறைஞ்சிருக்கோம், அறிவு இல்லாம இருக்கும். அறியாமை அதுக்கு பேர். அறிவு வளர்ந்தாதான் நம்ம எல்லாருமே மேல்கதி அடைஞ்சு கடவுளை பார்க்க முடியும். இதுதான் உண்மை.
ஓகே. ஸோ நீங்க அதற்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஞான கடவுள்னு சொல்லுவாங்க. அருணகிரிநாதர்ல இருந்து எல்லாருக்குமே எதுவுமே தெரியாதப்போ நாக்குல ஒரு ஓம் போட்டு அதுக்கப்புறம் பாடப்பெற்றது அந்த திருப்புகழ். அதனால என்னன்னா எனர்ஜி வந்து பொதுவாக எனர்ஜி தான். இப்போ எல்லாருமே கடைசியில் பேசி நிற்கக்கூடிய இடம் எதுன்னா, என்னதான் கடவுள் கடவுள்னு சொல்லி பேசினாலும் கடைசியில் ஐயா சொல்றதும் சகோதரி சொல்றதும் அம்மா சொல்றதும் கடைசியில் எங்கன்னா தன்னை உணர்தல் அந்த ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடும், எனர்ஜின்ற ஒரு சோர்ஸ்க்குள்ள வந்துடும். அதை நான் 0 வாட்ஸாக பயன்படுத்திக்கிறேன், நான் டியூப்லைட்டாக பயன்படுத்திக்கிறேன், இல்லை நான் வந்து குண்டு பல்பாக பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அது வந்து முருகர் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகராக கும்பிட்டு போங்க, இல்லை நீங்கள் அதே ஒரு எனர்ஜியை சிவனில் பார்த்துட்டு போனால் கும்பிட்டு போங்க. ஸோ ஞான கடவுள்னு சொல்லும்போது ஏன் இப்போ நீங்கள் கேட்கும்போது இந்த ஜென்ரேஷன்லேயே அதிகமாக ஆன்மீகத்தை நோக்கி பயணம் வருது அப்படின்னா ஒரு சேஞ்சஸ்க்காக. அப்போ எங்கே இது ஐயா சொன்ன மாதிரி எங்கே இது ஆரம்பிக்குது அப்படின்னா ஞான கடவுள்னு சொல்லக்கூடிய இந்த முருகர்கிட்ட ஆரம்பிக்குது, அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் என்றதுனால ஒரு ஒரு பயணமாக இதுலேயே. அதுவும் இப்போ ஏன் அதிகமாக ட்ரெண்ட் ஆகுதுன்னா, ஒருத்தர் ஏதாவது ஒரு இப்போ யூடியூப் சேனல் ஏதாவது ஒன்று பேசிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக அது அவ்வளோதான் ஃபேமஸ். இப்போ ஃபர்ஸ்ட்லாம் திருவண்ணாமலைக்கு அவ்வளோ கூட்டம் இல்லை சித்ரா பௌர்ணமிக்கு, இப்போ போனால் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லும்போது அங்கே போனால் ஒரு விஷயம் கிடைச்சிராதா, இங்கே போனால் ஒரு விஷயம் கிடைச்சிராதான்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் போக ஆரம்பிக்கும் போது அது ட்ரெண்டிங்கில் போக ஆரம்பிச்சிருது. ஆனால் சோர்ஸ் நீங்கள் எங்கேருந்து வேணால் எதை வேணால் பயன்படுத்திக்கலாம்னு சொல்றேன். எனர்ஜி சோர்ஸ் ஒன்று தானே, எலக்ட்ரிசிட்டி ஒன்று தானே, லைட்டாக ஓடுது, கேமராவாக ஓடுது, இங்கே பார்த்தீங்கன்னா மைக்காக ஓடுது, இந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. அந்த எனர்ஜியை நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, நீங்கள் அதை வணங்குறீங்க, அவ்வளோதான். நான் அதை எப்படி பார்த்து வணங்கினாலும் எனக்குள்ள ஓகே தான்றேன் நான்.
இப்ப நடைமுறையில பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்துக்கள்ல ஏகப்பட்ட கடவுள்கள் வந்து இருக்காங்க. ஆனா இந்த ஹேஷ்டேக் நம்பர் 1 ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு முருகர் தான். அவரை பத்தி நம்ம என்ன சொன்னாலும் முருகர் பக்தர்கள் வந்து பார்க்காம சிலிர்க்காம இருக்கவே மாட்டாங்க. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கு முருகருடைய திருப்புகழாகட்டும், ஆறுபடை வீடுகளாகட்டும், இல்ல அதையும் தாண்டி இந்த ஒரு முருகன் கோவிலுக்கு வந்து நீங்க போனீங்க அப்படின்னா பயங்கர ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய திருத்தலங்களும் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. இப்போ இந்த கலியுகத்துல முருகர் ஏன் இவ்வளோ ட்ரெண்டிங்ல இருக்கார்? அதுக்கான காரணம் என்ன?
இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி முருகர்ன்ற வார்த்தைக்கே அறிவுன்ற அர்த்தமும் அழகுன்ற அர்த்தமும் இருக்குது. சோ அதாவது அது என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அழகுனா பார்க்க மட்டும்தான் அழகா இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவரை உணர்ந்து பார்த்தவங்க அதை விட அழகு அவங்களுக்கு கிடைக்கும். அழகுன்றது அதை விட ரொம்ப அழகான ஒரு தன்மை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இவங்க எல்லார் பிரச்சனையே இப்ப வந்து இப்ப நீங்க என்ன நினைச்சோட்டோ உங்களுக்கு என் உருவம் தான் ஞாபகம் வரும், என் தன்மை ஞாபகம் வராது. சோ அந்த மாதிரி அந்த உருவத்துல மட்டுமே நினைச்சுக்கிட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி சிவனோட குழந்தை அப்படின்ற மாதிரியே சொல்லி வச்சிருந்தாங்கன்னா, இப்போ உங்க அப்பா அம்மாவோட டிஎன்ஏ உங்க உடம்புக்குள்ள இருக்கும். சோ அப்ப அந்த டிஎன்ஏ உங்களுக்குள்ள இருக்கும். ஆனா இப்போ உங்களோட டிஎன்ஏவா தெரியுது, உருவம் மட்டும் தானே தெரியுது. ஆனா அந்த டிஎன்ஏக்குள்ள என்ன இருக்குன்றத பாருங்க, அதுக்குள்ள என்ன இருக்குன்றது, அணுக்குள்ள என்ன இருக்குன்றத பாருங்க, ஒண்ணுமே இல்லைன்னு தெரியும். அதுதான் சிவன். சோ அந்த சிவமோட தன்மை தான் முருகர். அதுல இருந்து உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, இப்போ உங்க உடம்புக்குள்ள உங்க அப்பா அம்மாவோட டிஎன்ஏ இருக்கும். சோ அப்ப முருகர்ன்ற ஒரு தன்மைக்குள்ள என்ன இருக்கு, சிவம் இருக்கு. சிவம்குள்ள என்ன இருக்கு, அப்போ திரும்ப ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கு. சோ அப்ப அதை ஆராய்ச்சி செஞ்சு உணர்ந்து பார்த்தா நம்ம யாருமே இது கூட அட்டாச் ஆக மாட்டேங்கிறோம்.
ஓகே.
ஸோ அதாவது ஆரம்பத்துல ஒரு பொம்மையை வச்சுதான் விளையாட ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அந்த பொம்மை ஒரு பெரிய விஷயம் இல்லைன்றது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி கடந்து வரணும், ஒரே இடத்துல நின்றக்கூடாது. நம்ம மனசுக்கு என்ன அப்படின்னா உருவங்களை புடிச்சு புடிச்சு பழகிடுச்சு.
ம்.
எப்பவுமே ஃபார்ம் மட்டும் தான் பார்க்கும் ஈகோ. ஸோ அதனால ஈகோக்கு ஃபார்ம்ல அட்டாச் ஆகி அட்டாச் ஆகி அதால கடந்து வர முடியல.
ஓகே.
இப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது சொன்னான்னா கண்டிப்பா வந்து அந்த ரிலீஜியன்ல இருக்கிறவங்களோ அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய டிவோட்டிஸ் அகெயின்ஸ்டா பேசுறது, சப்போர்ட் இல்லாம இருக்கு, இது எல்லாமே இயல்பு தான். ஸோ அப்ப என்னன்னா அவங்க மேல தப்பு இல்லை, அவங்க அந்த ஈகோ கூட அந்த உருவத்து கூட அட்டாச் ஆயிருக்காங்க, இதுதான் தான் அப்படின்றதே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால அதை விட்டு கொடுக்க அவங்களுக்கு மனசு வரல. ஸோ அதுதானே தவிர ஸோ அதை கடந்து வந்து பார்த்தாங்கன்னா அதை விட ரொம்ப அழகானது அப்படின்றத அவங்களாலே புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே.
ஸோ அதே மாதிரி கோவில் அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து ஒரு மெடிடேஷன் ஸ்பாட் மாதிரி, ஒரு யோகா கிளாஸ் மாதிரியோ அது அதுக்குன்னு ஒரு இடம்ன்ற மாதிரி இருக்குது. ஆனா வந்து நீங்க தினம் வாழ்க்கையிலே பாத்தீங்க அப்படின்னா நீங்க கோயில் போனாதான் உயிரோட இருக்கிறீங்கன்னு இல்லை, தினம் சாப்பிட்றப்பவும் உயிரோட இருக்கீங்க. அந்த உயிருன்றது உங்க கூடயே தான் இருக்குது. ரெஸ்ட் ரூம்ல இருக்கும் போது உயிரோட தான் இருக்கீங்க, தூங்கும் போது உயிரோட தான் இருக்கீங்க. அப்ப எல்லா நேரத்திலயும் நீங்க அந்த உயிருன்ற தன்மை உங்ககிட்ட தான் இருக்குது.
ம்.
ஈவன் நீங்க இறந்ததுக்கு அப்புறமும் அந்த தன்மையா தான் நீங்க இருக்கீங்க. ஸோ அப்ப அந்த தன்மை தான் நீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. மத்தது எல்லாமே ஒரு பாசிங் கிளவுட்ஸ், கடந்து போறோம்.
ஓகே.
இப்போ ஒரு ரோட்ல 4 பேரை கடந்து போற மாதிரி தான் இந்த உடலையும் நம்ம கடந்து போயிடுவோம். அந்த மாதிரி இந்த உருவங்களையும் நம்ம கடந்து போயிடணும்ன்றதுதான் இது. ஸோ ரிலீஜன் ஆரம்பிச்சதோட நோக்கமே நல்ல நோக்கம்தான்.
ம்.
ஆனா அது பின்னாடி வந்தவங்க ஒரு ஒரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி ஒவ்வொரு ரிலீஜனுக்கு பின்னாடி ஒவ்வொரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃபை வச்சு ஒரு சில கட்டுப்பாடுகளை வச்சு அதெல்லாம் மக்களை சீரமைக்கிறதுக்கு தான் வந்துச்சு.
ஓகே.
ஆனா இன்னைக்கு ரிலீஜனால போர் நடக்குது, கல்ச்சுரலா நிறைய இந்த மாதிரி சண்டைகள் நடக்குது.
ம்.
ஸோ இப்போ இது எல்லாமே எந்த விஷயத்துக்காக நம்ம திருந்தணுன்ற ஒரு விஷயம் படைக்கப்பட்டதோ அதை வச்சே நம்ம இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அப்ப வந்து எல்லா இதுவுமே ஒரே இடத்துலதான் வந்து நிக்கிறோம்னா ஸோ அப்ப எல்லாருமே அந்த ஒரு விஷயத்தையே பண்ண ஆரம்பிச்சிடலாம்ல.